முப்பது ரூபா சொல்லிட்டேன்.
ஒரு இருபத்தி நாலு கேட்குறாரு.
இருபத்தி நாலு ரூபாய் கேட்கிறாரு.
இருபத்தஞ்சு ரூபா அடிக்கலாமா?
கிடாய் தொட்டு பாருங்க பெரியப்பா.
இருக்கிற அவருங்க
ஆ, எங்க பெரியப்பா வாங்க முடியும் கிடாயி? பெரியப்பா, நீ பாஞ்சு கிலோ வந்தாலும் என்ன பெரியப்பா? தொள்ளாயிரம் நீ கணக்கு பண்ணிக்க. பதிமூணு ரூபா எண்ணூறு ரூபாய்க்கு யாரு இப்ப கிடா கறி கொடுக்குறா?
எண்ணூறுவான்னு சொல்றாரு.
நான் பேசிக்கிறேன் தொள்ளாயிரம் ரூபாயில. எவ்வளவு
இந்த புடிய இருபத்தாறு விடு.
இல்ல பெரியப்பா, நீ போயிட்டு நான் கொடுக்கலப்பா, போ. இல்ல வேணாம், இல்ல நீ போயிட்டு வா, போயிட்டு நான் கொடுக்கல. இருபத்தொம்பது ரூபாய்க்கு நான் கொடுக்க மாட்டேன் போ. ரெண்டுமே நல்ல இடம் இது. எங்க பெரியப்பா வாங்க முடியும்?
முள்ளு களியெல்லாம் இல்லை, அது ஒரு இது மாதிரி.
முள்ளுக்குள்ள முள்ளுக்குள்ள
எவ்வளோ கேளு,
நீ பத்து ரூபா சொல்லணும் கேட்கறது கேட்கலையா?
உன் விலை கேளு, என்ன பண்ணுது?
உடனே பதினஞ்சு ரூபா விட்டு விடு.
ஆ, நான் பதினாலு ரூபாய் கேட்பேன் நினைச்சேன்.
பதினாலு ரூபாய்க்கு கேட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு போவான்.
ஆ, அவர் என்ன தப்பா கேட்டாப்புலானே?
இல்லை பதினாலு ரூபாய்க்கு கேட்டு
இது ஒம்பது ரூபாய்
எவ்வளோ இருக்கு?
பதினஞ்சு ரூபாய்க்கு போவான்.
கேட்குது, எட்டாயிரம் ரூபாய் கேட்குது. எங்கள் ஊருக்கார பாட்டு இதை பார்த்துன்னு இருக்காங்க. ஏய் ஏமா
யாரு அர்ஜுனா?
இன்னொரு தான் தரமா. ஏய் மூணு கை கேட்குது.
என்னையும் பாரியா பிரச்சனை பண்ணாம.
ஏமா புளுத்திட்டு
கேட்டிருக்கீல்ல, கேட்டிருக்கீல்ல.
ஆ ஏ விடுனே ரெண்டையும்
ஏய்
ஓட்ட பொய்யா சொல்ல
என்ன சொல்றிய?
பதினோரு ரூபாய் கொடுங்க.
சூப்பர் விலையா சொல்லுங்க.
நல்ல சரக்குடா. பதிமூணு பதினாலு கிலோ இருக்கும்.
எவ்வளோ சொல்றாரு?
அதான் பதினோரு ரூபா தர்றாரு.
எவ்வளோ
கொடுக்குற மாதிரி சொல்லியா, விரட்டுற மாதிரியே சொன்னா அப்புறம் வரலைன்னு கோவப்படுற.
கொடுத்து பாரு.
என்ன பிடிச்சி பார்க்க முரட்டாடே பதினோரு ரூபாய்க்கு ஆடு வாங்க வேண்டியதா இருக்கு.
எட்டு ரூபா என்ன ஆடு ஆடு கணக்கு தானே இது.
நாலுரா பல்லு நாலு பல்லு தானே. ஆட்டு கணக்குன்றா எத்தனை உள்ள இருக்கேன்? இது ரெண்டு பாரு, இப்போ கொண்டு வரியா?
எட்டாயிரம் ரூபா வருமாயா?
ஒம்பது ரூபா விட்டுவோமே அதுக்கு.
இல்லைடா,
சரி வச்சுக்கய்யா. இது எவ்வளோயா சொல்கிற?
ரெண்டு வண்டி கொண்டு வா. ரெண்டு நாலு உள்ள தான்டா.
ரெண்டு வேணும், அது ஒன்றா சொல்லியா.
எட்டாயிரம் ரூபாயா கொடு.
ஏன்னா எதை பார்த்தாலும் பத்து ரூபா பதினோரு ரூபா எட்டாயிரம் ரூபா எதில் எவ்வளோ வைக்கிறது?
ஆ, ஒன்று
கேளுடா, பிடிச்சி போடா.
வாங்கியாச்சா?
ஏ என்ன உனக்கு நீ கேளு உன் விலைக்கு.
ஆ,
நல்ல சரக்கு.
இருபது ரூபாய் வாங்கியிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு கிடாய் வாங்கினேன்.
தண்ணி போட வர்றான். தண்ணியை மேலே பார்த்துருப்பாங்க.
நீ தண்ணி மூட்டை பொருளை தானே வாங்கியிருக்க. ஆமா
அதை கேளு. இது வேண்டாம், இது பெருசாக தெரியுது.
சொல்லுங்க.
கேளு போ.
ஆறு ரூபா
என்னைய காட்டின அதனால தான் உன்னை வாங்கி வந்துட்டேன்.
சரி விட விடுறா. ஐயா ஐயா சரி விடு விடு.
சரி இங்கே குடியா, ஐநூறுவா சேர்த்து விடுவோம்.
இல்லைடா அம்பி, அது ஏழாயிரம் ரூபா வாங்கினதுடா.
ஐயா எவ்வளோ ஐயா இருக்கு?
ஏழாயிரம் ரூபா அம்பி வாங்கினது.
அஞ்சு கிலோ கறி இருக்கும், ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கி. சரி இப்போ அதை விடியா. இது என்னையா அப்படியா போட்டா?
போதும், இந்தா கொஞ்சம் நேரம் தரேன். கேட்டாரு.
ஐயா அதை விடியா, கருத்து எப்படியா? ஒம்பது ரூபா இங்கே எப்படியா?
ஓ பாச்சார் சொல்லிட்டாப்ல முடியா. அவர் நாலு தான் கேட்டாரு.
முடியா ஒம்பது ரூபா இங்கே எப்படியா?
வாங்கினது ஒம்பது ஐநூறுரூவா.
நான் எட்டு கேட்டார் ஒன்பது ரூபா.
எவ்வளோதையா இருக்கு நான் கறி கடைக்கு? எவ்வளோ எவ்வளோ கேட்டாலும் ஐநூறுரூவா சேர்த்தாயா சொல்கிற.
பதினாலு கிலோ கூட இருக்கும்.
ஆறு ரூபாய்க்கு கேட்குறேன், வாங்குறது ஏழு ரூபான்னு சொல்கிற.
அதான் சொல்லு, அதை காட்டாங்க. கறி தூக்கிட்டு வர முடியும் வீட்டுக்கு வா, இடம் விழுகலன்னு.
பதினாலு கிலோ இருக்கும்.
அதெல்லாம் விழுகாதியா,
தண்ணி மாறுறா.
விடுங்க.
விடியா போட்ட
அண்ணே
ஒம்பது நூறு கேட்குறா. இன்ன வரைக்கும் ஐநூறு கேட்டாங்க.
கேட்டு தான் போனாங்க.
தூக்கில் சாடும்ல.
ஆ தெரிஞ்சது வாங்கினதே அதனால தான். உங்கள்கிட்ட கொடுக்கணும். சரி, கடைசியில் என்ன நினச்சி இடம் இருக்குடா தம்பி. பதினாலு கிலோ இருக்குடா இடம்.
இடம் இருக்கும் பதினாலு இருபது கிலோ விழுது.
எவ்வளோ? பதினாலு கிலோ இருக்கேன்.
என்ன அப்படியே போ,
இங்கே வாங்கினதாண்டா.
எவ்வளவு
சொன்னதை பிடிச்சி போ.
எவ்வளவு?
அறத
ஒம்பது ரூபாயா?
ம் அவர் கொடுக்க மாட்டாரு.
இரநூறுவா சேர்த்து கொடுங்க. வாங்கினதே ஒம்பது ரூபாடா.
இந்தா அத்திரா நம்ம போக போக அவர் போய்கிட்டே இருப்பாரு, போயிட்டே இருப்பாருங்க.
இடம் இருக்கு. நீ இதை அறுத்து போட்டு காசு கொடு. நீ காசே கொடு. நீ அறுத்து போட்டு காசை கொடு.
இடம் விழுதுனா காசு கொடுக்குறோம்.
இது ஒம்பது ரூபா. அதான் அதுக்கு கறி போடுறாங்க. நீங்க எவ்வளோ சொல்லுவா போடு.
என்ன கேட்கறியா? அறுத்து போட்டு காசு கொடுக்க சொல்றாரு.
ரெண்டாயிரம் ஒம்பது ரூபா.
இதா மூணு ரூபா கரையம்மா.
இருபத்தி மூணு கேட்டு தோடு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்
சரக்கு
இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி மூணு கேட்டாங்களாம். பதிமூணு ரூபா கரையன்னு சொல்றாரு ஐயா.
இதான் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. மூணு வரைக்கும் இழுத்துக்கு நான் தான் கொடுப்பேன். இருபத்தஞ்சு தான் கொடுப்பேன். அதான் இந்த சரக்கு பாரு, இது கையெடு பாரு,
குட்டி நல்லா இருக்கு.
இதா இருக்கா இல்லையா?
கட்டை ஒரு முழத்துல இருக்கலையா? இடம் எப்படியா நிற்கும்?
இதே இடம் வரல.
இடம் நிக்காதியா நம்மளுக்கு. சரியா தூமையா? எனக்கு இல்லை, எனக்கு இல்லையா அவர் அவர் அது நீங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டிக்கிங்க.
அதுக்கப்புறம் என்ன வச்சார சொல்லுது?
நீங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டிக்கிங்கன்னு சொல்லிட்டு ஆட்டோ கையில பிடிச்சி கொடுத்துட்டு ஆடு ஏறி போயிருச்சு. அது நீங்களாச்சும்
என்ன போன் எடுத்து கொடுங்க.
கொடுங்க முத்துவர ஒரு ஆயிரம் ரூபாய். ஆ எடுத்து கொடுங்க. அதில் அவ்வளோ கேட்க அவ்வளோ நமக்கு ஃபோன் தெரியாது.
வாங்க.
கொடுங்க.
எவ்வளோ இருக்கு?
ஒம்பது ரூபா இருக்கு.
ஆமாம், பத்து ரூபாய்க்கு பேசுனது. அப்புறம் எல்லாம் கரெக்ட் தானே?
பத்து ரூபாய் பேசி பேசி பன்னெண்டாயிரம் போட்டு ஆயிரத்தி எட்டு போங்க.
ஆ
என்ன என்ன மாமா அது என்ன முத்தர
வேண்டாம்.
விடனே போட்டேன். அப்புறம் வரட்டும்.
விடு ஆயிரம் நட்டா அது ஆயிரத்தி ஐநூறு நட்டா உனக்கா முத முதல் கேட்டேன்.
ஒரு லட்ச ரூபா நட்டாக்குண்ணா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு நட்டா இருக்காது.
உண்மையிலே ஆட்டு அத்தா உண்மையிலே முத முதல் நீ ஆடு வாங்கிட்டு காசுறேன் நம்புற உண்மையிலே சொல்றேன்.
நம்மளுக்கு தான் கொடுக்க மாட்டார், மித்தாலெல்லாம் கொடுப்பாரு.
மற்ற எல்லாரும் கொடுப்பாரு.
ஆ ஆமாம், நீ பத்தாடு பாஞ்சாடு வாங்குற மட்டும் ஓட்டி வாங்கியிருக்க நைஸா.
ஆச்சாரே, உண்மை சொல்லியே இருக்கு, ஒன்றும் இல்லை இங்கே.
அவர் பார்க்கலண்ணே அவனைய.
ஏய், அது அறநூறுவா வாங்கிருக்காங்க. ஆடு அறநூறுவா வாங்கிருக்காங்க.
ஏ என்ன இருந்தது ஆட்டுக்கா?
அறநூறுவா
நான்.
காத்தியா இங்க வானே. ஒரு ரெண்டு கிடாவட்டி பண்ணேன்.
ஆடு வாங்க. அது வாக்கல மாப்பிள்ள
கசி அடிச்சு விட்டியா? ரெண்டும்
சொல்லுங்க.
ரெண்டும் எல்லாருக்கும் மல்லு போடாத. வீட்டில் வளர்த்து.
எவ்வளோக்கு
ஆ
ம்
பார்க்கலாம்.
பாருண்ணே,
இந்த குட்டி எவ்வளோ சொன்னியா?
ஒரு ஊட்டியா ரெண்டு ஊட்டியா பாருண்ணே.
ஆ ரெண்டு குட்டி எவ்வளோ?
விலைக்கு இருக்குண்ணே.
ரெண்டு குட்டி எவ்வளவு?
இருபத்தெட்டு ரூபா ஒண்ணு.
அதே விலைக்கு இருக்கா?
இருக்கிற விலைய சொல்லுனே.
பதினாலு ரூபா.
கறிக்கடை கொண்டே இருக்க
சொன்ன விலையை எண்ணி கொடுத்துட்டு அண்ணே, சொன்ன விலையை எண்ணி கொடுத்துட்டியா? இதை பாருண்ணே நீனு. எவ்வளோக்கு நானு
விலைக்கு அவனுக்கு கஷ்டம்.
எவ்வளவு கூட உங்க விலை கேட்க வேண்டியதானே?
ஒரு விலைய வைங்க வாத்தாரு.
அதானே உங்க விலையை கேட்க வேண்டியதானே?
ஏ பக்கத்துல இருந்தா வைக்கலாம். எங்க எவ்வளவு தூரத்துல இருக்கும் நாளைக்கு சங்கடம் வந்துடும்ல.
உன் விலையை நீ கேட்க வேண்டியதானே?
எங்க ஆளை காண ஆளை அப்படி போவோம். ஒத்த சத்தையா ஃபர்ஸ்ட் பார்க்கணுமியா, இதுக்குள்ள வந்து நிற்க கூடாது. கடைக்கு பார்க்கறது ஒத்த சத்தையா பார்க்கணும். அந்த அதை பார்த்து இருந்தாலும் கேட்டேன் பன்னெண்டு ரூபாய் பிடிச்சி கொடுத்துட்டேன், பதினொன்று ஐநூறு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ
ஆனால் குட்டியை இறை கொண்டு வராங்க புஷ்குன்னு தெரியுது.
தலைவரே
நல்லா நல்லா குட்டி நல்லா ஆழமாக இருக்குது. ஆனால் ஆந்திரா
ஆள் இருக்கான தெளிவு இல்லைண்ணே. தெளிவு இல்லை. அது இதெல்லாம் நாலு உள்ளுதான்.
இதுதான் பாலாத்தோடு.
யார் வளர்க்குறது?
அது உங்கள்கிட்ட இருக்கு.
நாலு
நாலுமே பார்ப்போமே, ஒரு ரூபா பத்தாது. ராமனே கொடுக்குற மாதிரி சொல்ல.
கேளுங்க எவ்வளோ நேரம்? சரி பதினாறு காலை கொடுங்க.
பாட்டு கேளுங்க வாத்துற. ஆடு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க. எல்லாம் அந்த இடம் பார்ப்போம் கேளுங்க.
நம்ம ஒன்று பத்தாதுண்ணே.
ஒரு ஆட்டுக்கு மூணு ஆடு இருக்குல்லண்ணே.
அதான் என்ன ஆகுது?
இந்த ஆட்டம் இங்கிட்டு பத்து ரூபா பத்து ரூபா ஆட்டம்
மூணு ஆடு இருக்கு, மூணு ஆடு குறை சொல்ல. மூணு ஆடு இருக்கு, ஒரு ஆடு பத்தாது.
நூற்றி இருபதுல ஒரு கறி.
அப்படியே நிறுத்தே கொண்டு வந்துடுறதா இங்கேருந்து.
ஆமாம்
ஆ கொடுக்குற மாதிரி சொல்லேன்.
கேளுங்க எவ்வளோ நிறைய
பார்க்குறாங்களா?
பார்க்கணும்
அவங்க வந்து ரெண்டு ஆட்டையும் கேட்டாங்க.
பா. அவங்க பார்த்தா கூட பார்க்கணும், வேற இடம் கூட பார்ப்போம்.
நாற்பதாயிரம் வள சொன்னேன்.
அவங்க யார் பாரு, அவங்க பார்க்க அவங்க பார்க்குறாங்களா?
ரெண்டு ஆட்டை கேட்டாங்க.
ஃபர்ஸ்ட் பாட்டியை கூட்டுவாங்க. அவங்க அங்கிட்டு
பாட்டி பாட்டி அப்பவுமே கேட்டு போயிருச்சு உங்கள்கிட்ட. அவன் சொல்ற சொல்றதை பொறுத்த இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஒன்று பத்தாதுண்ணே உள்ள பார்த்து சொல்லேன்.
ஒரு ஆடு பத்தாது. கேளுங்க எவ்வளோ பத்தியா
பேத்தி விலை சொல்லியா வாழ்ட்டா?
எவ்வளோ சொல்கிறாரு?
அவர் பதி பதினாறு சொல்கிறாப்புல.
வேண்டே கேளுங்க. இதுக்கு மேலே அதே பன்னெண்டரைக்கு ஆகுது.
யாருங்க பேர் யாருங்க? ஆனந்தா?
அதில் என்ன இருக்கு பன்னெண்டரைக்கு முடியறதுக்கு?
ஆனந்தா. ஆ
ஆ பல்லு நல்லா இருக்கா?
அந்த ஒரு ஆடுக்கு பல்லு இருக்காது.
சுத்தமாக இல்லையா?
அந்த ஒரு ஆட்டுக்கு இருக்காது.
ஆடு கொழுப்புல இருக்கு, ரப்புல இருக்கு.
ஆ அதான் இவ்வளோ ரப்புல இருக்கு ஆடு. எல்லாமே அப்படிதாங்க இருக்கு.
ஏங்க மண்டி தண்ணி அடிக்கிறதுங்க ஆடுக.
போங்க, அஞ்சா நாலு ஆடுமே சுத்தமாக பல்லு இல்லைங்க.
மண்டி தண்ணி அடிக்கிறது இலசா வேணுமா? இலசா இருக்குங்க.
ஆளுக்கு சுத்தமாக பல்லு. ஆ ரெண்டு ஒன்று குரா
ரெண்டு ஒன்று குறால இருப்பான்.
இல்லை முருகனே கறிக்கடை கொண்டு வர ஆளு.
குறாலாங்க. அண்ணா நான் அது வேற தோது கேட்டேனே. அது காது நல்லா இருந்துச்சுன்னா கோயில் வளர்த்து வாங்குவாங்கன்னு கேட்டுக்கான்னு கேட்டேன். அது காது பெருசாக இருக்கு, அது கோயில் கட்ட மாட்டாங்க.
ஏ இன்னும் நீங்க கிடாய் வாங்கலையா?
பார்த்து அடிச்சு விட்ருங்க. அதை பார்த்து அடிச்சு விட்ருங்க கேட்டாங்க. நான்
அண்ணனே அவ்வளவு கேட்டாரு, கேட்டு
இல்லை நான் கேட்டது உண்மைதான். அது கோயில் வளர்த்துக்கு ஆகும்னு கேட்டேன். காது ரொம்ப பெருசாக இருந்துச்சு.
தோதுக்கு
காது ரொம்ப பெருசாக இருந்து விட்டு வந்துட்டேன். என்னங்க விடுங்க போவான்.
ஏன் அப்படி ஆகாதுங்க.
எவ்வளோக்கு கேட்டியா?
பன்னெண்டரை
என்ன
ஆ இதான் நிற்கிறாப்ப, அது கேட்க சொல்லிட்டாங்க.
அவளை கூ அவளை கூப்பிட்டு வச்சு பேசுங்க.
கேட்க சொல்லிட்டாரு. என்ன
கேளுங்கண்ணே.
சொல்லிட்டாப்புல? என்ன விட ஏ விடுனே, ஒன்று பத்தாதுண்ணே.
ஏங்க என்னங்க பன்னெண்டு கிலோ எத்தனை கிலோ? நானூறு ரூபாய்க்கா?
ஒரு ஆளோட பல்லு இல்லை, இல்லை பல்லு இருக்கணும்ல அதுக்கு.
ஆ பல்ல புடி தூக்கி தூ தூ தூர எறிங்க.
என்னண்ணா ஆயா
கேளுங்க விலையா இவ்வளோ ஒழுங்கா கேளுங்க.
சொல்லி விடுவாங்க உங்கள்கிட்ட.
நான் ஒரு அண்ணன் நிறைய இருக்கு. நான் பன்னெண்டரை சொல்லிட்டேன். ஆடு நல்லா இருக்கானா அதுக்காக நான் பார்த்தேன். ஒரு ஆடு
பல்லு இல்லை எங்க சுத்தமா.
அண்ணே விஷயத்துக்கு எதுக்குன்னே பல்லு
சொல்லுன்னு சொல்லு. அதானே பல்லு இல்லைன்னு காட்டிக்கிறாதே.
ஆமா. ஆ பல்லு பார்த்துக்கிட்டு அப்ப இந்த இப்படி ரெண்டு பல்லு போட்டாலும்
ஏய் விடுனே போட்டேன். சரி விடு
அண்ணே கொடுக்குற சொல்லேன்.
புடிங்க பட்டா
அடே ராமனே சொல்லு.
எவ்வளவுண்ணே?
கேட்டேன்.
சரி விடு போட்டு ஒரு ஐநூறுவா சேர்த்து விடு. ஏ விடுண்ணே அண்ணா
ஏய் ராமனே மூணு சேர்த்து
விடு, பிடிக்க வேணா பிடிக்க வேணா.
பதிமூணு பதிமூணு பத்து.
அது பதினஞ்சு ரூபா பப்ளிக் பண்ண பதினஞ்சு ரூபா முடிச்சுக்கிறீங்களா?
பதினஞ்சு எவ்வளோங்க போய் சொல்றது?
அண்ணே அந்த லேட்டு
பப்ளிக் பண்ண வேணாம். இல்லை
விடுண்ணே, நான் நாளைக்கு சங்கடம் ஆகி போகணும். விடுண்ணே போட்டேன். மூணு ஆடு நல்லா இருக்கு, ஒரு ஆடு பத்தாதுண்ணே உள்ள.
அண்ணே ஆந்திராடு வித்துருக்காங்க பதிமூணாயிரம் பணம் பதினாலாயிரத்துக்கு.
அதனால அப்புறம் ஆந்திரா ஆடை வாங்காம எதுக்கு இங்கே வருது?
ஆ இது நாட்டாடுண்ணே, இது ஒரிஜினல் நாடு, நாட்டுக்கோழி இது.
நான் பார்த்தானே வருது, விடு போட்டோம்.
இது பண்ண கோழி இல்லை.
ஏய் என்னையா அப்புறம் பதிமூணாயிரம் சொல்லிட்டேன்.
ஆ ஏய் ராமனே விடுனே கொண்டு விட அறுக்கிற ஆளு.
சத்தியமாக வாங்கலைண்ணே, என் தெய்வத்தை போய் வாங்கலைண்ணே. இந்த ஆள்லாம் பதினேழாயிரம் தனியாக வாங்கினதுண்ணே.
நீ சாமியை பிள்ளைன்னா சொல்ல வேணாம், வா இங்கே இருந்தால் விடு போட்டேன்.
வாங்கலை, வாங்கினா விட்டு போயிருங்க. பதிமூன்றாயிரத்துக்கு என்ன எவ்வளோண்ணே?
ஏய் கறிக்கடைக்கு தானே விடுனே, பதிமூணு ரூபா தான் விடு.
இல்லைண்ணே கோச்சுக்காதீங்க
ஏ விடுனே, ஒரு ஆடு பார்த்தா அப்புறம் அந்த ஒரு ஆடை பிடிச்சிக்கணே.
அண்ணே. அடுத்த ஆள்கிட்ட வேற வேலை சொல்லு.
அப்போ இந்த ஒரு ஆடை பிடிச்சிக்க, அந்த ஒரு ஆடை பிடிச்சிக்க.
இப்போ பிடிங்க, பதினேழு ரூபா கொடுங்க மூணாட்டுக்கு.
கலை கலைங்க.
ஆ பதினேழு ரூபா கொடுங்க.
இல்லை இல்லை சேர்த்த எலும்பு கடமா ஆடு கிடக்கட்டும்.
பாருங்க அடுத்த அடுத்த ஒரு பாட்டி இங்கே ஆட்டுக்கு நிற்கிது.
சரி அந்த ஆடு அந்த பாட்டியும் மோதி பார்க்கட்டும்.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு எவ்வளோ ரூபா?
இது எவ்வளோ பாருங்க, எத்தனை எவ்வளோ இருக்கு வாங்கியிருக்கீங்க?
இது ரெண்டு ஐம்பது ரூபா வரும் மேடம்.
ஆ எவ்வளோ?
ரெண்டு ஆடு ஐம்பது ரூபா வரும்.
ஆடு ஓசி விலங்க போங்க நீங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் எப்படியும் ஓசி வேலை கொடுத்துட்டானே.
என்ன விளக்குறேன் என்ன விளக்குறேன்?
பதிமூன்றரை கொடுக்கலாமா? ஆ
ஆடு எனக்கு மூணாவது நல்லாடும்.
மூணு, இது ஒரு ஆடு தான் பத்தாதான்.
இப்படித்தான் ஒரு நான் வியாபாரினால கூட உள்ளாச்சி தான் போடுவான்.
அது உன்னையும் கழிக்க வாங்க பார்த்தேன்.
அப்புறம்
அதுக்கு
வாங்கலாம்லையா?
தெரிஞ்ச விஷயம் தானே, தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆ நூறு கிலோ விழுமா?
அதை வச்சுட்டு அதை வச்சு அதை வச்சு
ஆ அந்த ஒரு கருத்தாடு ஒரு ஆடு. இந்த மூணு மூணுமா? அது இந்த ஆடு இது நல்லா இருக்கும்.
முதல்ல யாரு கணக்கில் போட்டு யார் ஆடை பார்த்துக்கிறது?
போட்டோம் மேயிட்டோம் சொல்ல போய்.
அந்நிய பொறுப்பு நீங்க தாண்டி. கோபுரக்கெல்லாம் வேலை இல்லை. ஆடை ஒப்படைச்சிட்டாரு அவரு.
அதனாலதான் பத்தி விட்டு தெளிவா பத்தி விட்டு போறாப்லையா? யார் பத்தி விட்டு மேயிட்டு போய்.
என்ன ஆட்டோ கொண்டு வந்திருக்கிய?
ஆ அவங்க வண்டி வச்சிருக்க ஒரு ஆடு மட்டும் பத்தி போட்டு அனுப்பி விட்டுருவாங்க போட்டு.
வெளியே அங்க அந்த அந்த காத்து பிடிங்க, இந்த காத்து பிடிங்க.
தீர்த்துருச்சா?
பதினொன்றையில கேட்டாங்க, பூரா கிக்கிரி பிக்கிரி போடுறாங்க.
ஆ
அது அப்ப வச்சுக்கல பாரு.
ஏங்க எழுநூறுவாங்க ஒரு நேரத்தில் உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்னு வச்சுக்க, எழுநூறுவா முடிஞ்சு வச்சு போன.
வேணாம் வேணாம், சென்னைனா வேணாம், சென்னைனா வேணாம்.
நீ குடு குடுங்கிறக்காக பிளான் பண்ணி தரேன்.
அப்ப சரி, இந்த மடியை பிடிச்சி
இல்லை சொல்லிட்டாருன்னா வேணாம், சென்னைன்னு சொல்லிட்டா நம்மளுக்கு வேணாம்.
சொல்லுங்க.
எடுத்துக்கோ. போ, பன்னெண்டு ரூபா
ஒன்பது ரூபா. ஏய் என்னண்ணே இருக்கு? ஓ கேளுங்கண்ணா, வாயை திறந்து உயிரை வாங்காம
ஒன்பது ரூபாய்க்கு ஆடுவாய் ஆத்தாடி ஆத்து.
நீ கேட்குறவங்களே நான் கேட்க போறேன்.
சொல்லுங்க.
நீ நீ அப்படி கேட்காத, சும்மா கேட்காது கேட்காத.
உடனே போட்டேன்
அட சத்தி சத்தி, அண்ணா காசு கட்டுறேனே உனக்கு
காசு
காசு வேணும், நீ காசை கேட்ட வேண்டாம்.
சொல்லுண்ணே.
போ, பன்னெண்டு ரூபா விடு. போ, உன்னை கொடுக்க சொல்லு போ.
விடு
ஒரே விலைதானே பிக்சர் இருக்கா?
ஏ பதினொன்று ரூபா பத்தி புரியா போட்டு விளைச்சல் இருக்குல்ல, நீ ஓடுறேன்னு சொல்லி தான் உன்னை கிட்ட சொல்லி வச்சுக்க. பதினஞ்சாயிரம் விலை சொல்லிக்குது உண்மையிலேயே.
விடுனே, எலும்பு தானே.
பதினஞ்சு என்னண்ணே இருக்கு?
இது எலும்பாக்கு ஆடா சண்டா.
அப்புறம் இது எலும்பு இல்லையா? அது அப்போ இது அப்புறம் எலும்பு
இப்ப நீ வாங்கின இதே மாதிரி பதினஞ்சு பதினா பதிமூன்றைக்கு
பதினாறு ரூபா, பதினாறு ரூபா.
கரெக்டாக சொல்றாப்ல. யார் சொன்னா?
எனக்கு தெரியாம தெரியாது. நான் ஏன் அதான் கிழிச்சாடி நாங்க போய் பண்ணதாடுதேன்.
அண்ணே ஆடு எப்படி ஆடு தெரியுமா அது? அதான் எப்படி ஆடு வாத்தியாரா அது?
அண்ணே பத்தாடு நான் கிழிச்சு நாங்க வா கேட்டாடுதேன்.
இந்த
அண்ணே ஆடு இப்படி இப்படிண்ணே.
ஆமா, தண்ணி ஊத்தி வச்சா
தண்ணி இல்லை, நார்மல் தண்ணி தான். ஆனா ஆடு இருபது தண்ணி இல்லை.
தண்ணியில் இறக்க
சும்மா இரு, நாலு நாள் அந்த ஆடு வைக்கிறான்.
ஐயோ அதுல பாதி விட கிடையாது.
நான்
பதிமூன்றுல பாதி விட வாத்தியாரே. அதுல பாதி விட தானே ஆடுக்கு.
அதான் அதை சொல்லு.
இல்லை, அந்த ஆட்டுக்கு இந்த ஆடு இது கிடையாது.
ஏன் நீ நீ அந்த ஆடு சொல்லு.
இப்போ உடனே போட்டேன் கேட்டாப்ல அவுத்து உடனே.
பதிமூன்று பெருசா
சரி ஐநூறுரூவா சேர்த்தேன்.
ஐநூறு ஐநூறு சேர்த்து ஐநூறு சேர்த்து வெட்டுங்க போடு. அவரு அவருக்கு
உனக்காக பதினோரு ரூபாய் வாங்கினே பன்னெண்டாயிரம் நட்ட ஆயிரம் ரூபாய் நட்ட போ.
ஒரு நாள் இருபத்தி ஒரு ரூபாய்க்கு மூணு ஆட்டை பிடிச்சிட்டு ஒருத்தனை பற்றி விட்டாரு. இப்போ பிடிச்சிங்க பிடிங்கன்னு சொல்லிட்டு அதில் இதில் பாதி கூட இல்லை. அதில் இருந்ததே தெளிவான ஆடு இதே. இந்த பிடி பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து பத்து ஐநூறு.
அந்த ஆட்டோட ஏத்துற கறி ஊத்து.
சரி ரைட்டு.
இந்த ஆட்டுகளுக்கு ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லிட்டு இதை பிடிச்சி வாங்குச்சு.
மொத்தம் எல்லாம் சேர்த்து நூற்றி இருபது வருமா?
கூட வரும்னே, கூட வரும்னே.
தாராளம் வரும்னே, தாராளம் வரும்.
ஏன் நீ நீ எடையை போட்டுட்டு நீ சொல்லு என் தம்பிட்ட குறையாது உனக்கு.
அந்த அந்த முடிச்சு போடுங்க தரேன். அந்த முடிச்சு போட்டு
வண்டி உள்ள வருமா? இப்படி சுத்திட்டா வரணும், இல்லை வெளியே பற்றிட்டு போயிட வேண்டியதானே.
அந்த கேட்ல வர சொல்லி இங்கே கொண்டு வா. அந்த கேட்டு வாங்க. நான் பின்னாடி கொண்டு வந்து அந்த ஆள் கட்டில தானே கொண்டு வந்தேன். வர வர
அண்ணே இதுதான் பதினேழு கிலோ ஆடு, பதினஞ்சு பதினேழு இந்த ஆடு இந்த பதினேழு. நீ வெட்டி எடையை கூட போட்டுரு, மொத்த எடையை எல்லாத்தையும்.
உங்களுக்கு அந்த ஆடு ஈக்குவலாக இருக்குல்ல? ஆ அது
ஆ என்ன வண்டி அண்ணே, வண்டி எடுத்துட்டு இந்த பாதை இருக்கு. ஆ அப்படி அப்படியே சுற்றி வரணும்.
ஆ இந்த என்ன ஆட்டோவா டெம்போவா? சரி இந்த கேட்டு வர சொல்லுங்க. நாங்கள் எவ்வளோ தூரம் வருது வாங்க.
ஆ இந்த ஏன் வண்டி வரும்?
அப்படியே அப்படி ஏற்றி
இந்த ஓரத்தில் கோழி ஆ இங்கனே வரும் வண்டி வரும். ஏன் வரும்? எதுக்கு பிடிச்சி இழுத்துட்டு போனோம்?
எங்கிட்ட பத்துறது
இது பத்தனா முடியாது. ஏன் புல்லாம் போட்டு ஓட்டு ஒன்றும் வருங்க.
அதான் இப்படி வராது வண்டி.
இந்த அப்படி அப்படி இங்கே கொண்டு வந்துடுவாங்க. ஏங்க இங்கே கொண்டு வந்துடுவாங்க.
ஆ
இல்லை இப்போ நம்ம வண்டியாக இருந்தால் பேசாம இதில் தூக்கி போட்டால் பேசாம போயிடும். நம்ம இந்த வண்டி நம்ம கடைக்கு ஏற்றுற வண்டி இந்த வண்டி ஆர்எஸ் மூலம் மூணு.
எந்த ஊருக்கு போகுது?
ரெண்டாட்ட பாருப்பா,
நாங்கள் ஆடு வாங்கி என்ன செய்ய நீங்கள் ஆடை கிடாக இருந்தால் கிடாயா பார்ப்பான்னு சொன்னால் ரைட்டு.
என் கிடாங்க
கேமராவில் போட்டு விட்றோம்ல வீடியோ. நம்ம
நேரம் மண்டையை கவர் பண்ணுங்க.
ஓடி சும்மா இல்லை, இங்கே ஓடிக்கிட்டே இருக்கு. அது தெரியுமா இல்லையா?
ஓடிக்கிட்டே இருக்கா, மயக்கமா இருக்கு.
எங்கே கிடா குட்டி வச்சிருந்தீங்க? ஆனா
உன்னை கூட்டு வர சொன்னேன், ஏழு ரூபாய்க்கு அடிச்சு எட்டு ரூபாய்ன்னு கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டியா? எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டாலும் அப்புறம் ஏங்க விடுறியா குட்டியா?
இடம் வருமுனே லைட்டாக கால் தாங்குச்சுனே, இந்த நரம்பு கட்டி விட்டு
விட்றாங்க விட்றாங்க. அந்த கதையெல்லாம் வேற யார்ட்டையும் சொல்ல சொல்லுங்க.
ஆ
அதில் எட்டு கிலோட வழி அது அதில் ஏழு கிலோ மதியாது.
ரொம்ப அதுதான் பேசாம போ, பத்து கிலோ குறையாது.
அப்புறம் ஏன் குட்டியா பத்து கிலோ ஒன்று குட்டியா?
இப்படி மாதிரி
விடுவேனா நீங்கள் சும்மா இருங்க.
அண்ணே இப்படி இப்படினே இந்த குட்டி வராதானே?
குட்டி ஒசரம் இருந்தால் போதுமா? குண்டி இப்படி சுத்தி
ஆ அப்ப இது மாதிரிதான். அதுக்கு எப்படி இருக்கு?
மோகன்ட்ட அடிச்சு பேசிட்டு அவர் காது கேட்காத அதனால பேசாமல் இருக்கு.
காது கேட்காதா? நாடம் போற சத்தியவன் தலையடி
உண்மையுமே காது கேட்காது.
உள்ள ஒரு கட்ட காசு இது சனிக்கிழமை தான் மொத்தம் வாரத்துல ஒரு நாள் தானே போறோம்.
அதான் புண்ணியவதி போயிருந்தேன்.
மொத்தமா வெட்டி விடுறியா?
ஆத்தமா வெட்டி விட்டுறேன்.
எவ்வளோ? இங்க வாடா, வா.
அப்புறம் ஏன் பதிமூணாயிரம் காசு
வாடாவா?
வாடான்னு சொல்றியா?
பதிமூணாயிரம்
சித்தப்படா
கையில காசு தர்றா, கையில காசு தர்றேன்.
ஆ
ஐநூறுவா எடுத்துக்கு கையில காசு தரேன்.
பதிமூணு ரூபா நீ வாங்கிட்டு போ, நான் எவ்வளோன்னு சொல்லி ரைட்டா என்ன தம்பி? காசு கேட்டால எவ்வளோ காசை வாங்கிட்டு
ஆ நீ நீங்கள் சொன்ன கரெக்டாக தான் இருக்கேன். அப்புறம் என்ன அவரே
ஆயிரத்தை குறைச்சி பதினாலு கட்டு.
அடுத்தவா நானும் தெளிவா
அம்மாளாக்கா குத்துனேண்டா, அதுக்கு ஒரு ஐநூறுவா சொல்லு. இங்க வாடா டேய் சின்ன பையல, டேய் வாடா வாடா.
ஐநூறுவா தள்ளி பார்த்துங்க. ஏன்பா பெரிய மனுஷனை போட்டு
நீ பெரிய மனுஷன், நீ என்ன எப்படி சொல்ற? இருந்தாலும் சித்தப்பா இருந்தாலும் எது பேர் பண்ண.
இப்படியா டீல் பண்றது? இப்படி டீல் பண்ணக்கூடாதுல்ல. அவர் கத்தி கையில் வச்சிருக்காப்புல, சங்கில போட்டுருவாப்புல.
காசு உனக்கு சனிக்கிழமை தரேன், இங்கதான் தர முடியும்.
பெரிய பண்ணா இருங்க. எங்க
ஏண்டா புண்டமான உனக்கு நான் இவங்க பத்தாயிரம் போய் பங்கு வைக்கிறேன். நான் பத்தாயிரம் அப்படியே வச்சுக்கிட்டு ஐம்பதாயிரம் அப்படியே அள்ளி கொடுத்தேன். பாவம் முதல்ல கிடந்தேன், கீழே கிடந்தேன்.
என்ன
எப்படி கிடந்தேன்? சும்மா இருந்தேன் ரெண்டு மூணு வாரம். காசு இவன் பாவம் இருக்கக்கூடாது இவன்ட்ட கொடுத்துருப்பான்.
சத்தியமா காசு இல்லையா?
எனக்கு எட்டு லட்சம் கொடுக்கணும் அவன்.
இந்த அப்படியாவது மயிருக்கு வாங்கி.
ஏ வா, உனக்கு
உனக்கு
ஆமா.
ஒரு
எடுத்து.